வணக்கம். இந்த பதிவில் பாம்பு நீங்கள் செல்லும் போது குறுக்கே சென்றால் அதற்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வெளியில் செல்லும் போது நல்ல பாம்பு பலம் இருந்து இடது புறத்தில் போச்சு அப்படின்னா நல்லது நடக்கும். வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இடது புறத்தில் இருந்து வலது புறத்திற்கு நல்ல பாம்பு போச்சு அப்படின்னா தீமையானது ஏற்படும். பாம்பு நேராக வந்துச்சு அப்படின்னா சென்ற காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அதுவே நல்ல பாம்பு
புரண்டு படுத்தால் செல்லும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஊருக்குள் பாம்பு நுழைந்தால் நல்லது நடக்கும். வெளியே சென்றால் தீமைகள் நடக்கும்.
பாம்பு குறுக்கே சென்றால் எதிர்பாராத சில பலன்கள் உங்களுக்கு கால தாமதமாக கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you.